ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய வணக்கம். இன்னைக்கான வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்க அப்படின்னா, பன்னிரெண்டாம் வகுப்புக்கான தமிழ்நாடு அரசு உருவாக்கிய மிக மிக முக்கியமான வினாக்கள் தான் பார்க்க போறோம். இந்த வினாக்கள் மட்டும் நீங்க படிச்சாவே போதும், மேக்சிமம் வந்துட்டு பாஸ் ஆகிறதுக்கும் அதிகமான மதிப்பெண்கள் வாங்குறதுக்கும் இதுவே வந்துட்டு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ அதனால வீடியோ ஸ்கிப் பண்ணா ஃபுல்லா பாருங்க. வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி இந்த ஒரு வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விட்டுருங்க. வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்க நம்ம வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணல அப்படின்னா கீழே ஒரு வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை டச் பண்ணி ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பனாதான் நான் எந்த வீடியோ போட்டாலும் உங்களுக்கு வந்துட்டு மேக்ஸிமம் வந்துட்டு வரும். அண்ட் நீங்க வந்துட்டு டவுட் கேட்கறதுக்கும் அந்த குரூப் வந்துட்டு யூஸ்ஃபுல்லா இருக்கும். சரிங்களா? இந்த ஒரு கைடை பத்தி சொல்லணும் அப்படின்னா ஒவ்வொரு மாவட்டத்திலையும் முதன்மை கல்வி அலுவலர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆபீசர் வந்து இருப்பாங்க. அவங்க தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ஒரு கைடை வந்து உருவாக்குனது. சரிங்களா? பப்ளிக் எக்ஸாமுக்கே வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ஒரு கைட்ல இருந்தா வந்து பாத்தீங்க அப்படின்னா கொஸ்டின்ஸ் எல்லாமே எடுப்பாங்க. ஸோ அதனால இந்த ஒரு கைடை மட்டும் நீங்க படிச்சீங்க அப்படின்னாவே போதும். இதுல இருக்கிற கொஸ்டின்ஸை மட்டும் நீங்க பாத்தீங்க அப்படின்னாவே போதும், மேக்சிமம் வந்துட்டு பாஸும் ஆக முடியும், அதிகமான மதிப்பெண்ணும் வாங்க முடியும். சரிங்களா? இந்த ஒரு கைடு உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சீங்க அப்படின்னா கீழே ஒரு லிங்க் கொடுத்துருக்கேன். அதை டச் பண்ணீங்க அப்படின்னா கைடு வந்துட்டு ஓப்பன் ஆயிரும். அதை வந்துட்டு நீங்க வந்துட்டு டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா கீழே வாட்ஸ்அப் லிங்க் கொடுத்துருக்கேன், அதுல ஜாயின் பண்ணிட்டு எனக்கு வந்துட்டு மெசேஜ் பண்ணுங்க. நான் வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு கைட் சென்ட் பண்றேன். சரிங்களா? அண்ட் இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம வந்துட்டு லைவ் வர போறோம். ஸோ அதனால வீடியோ எல்லாருக்கும் உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. இதே மாதிரியே அடுத்தடுத்த வீடியோஸ் வந்து நிறைய வந்துகிட்டு இருக்கு. ஸோ அதை எல்லாத்தையும் பாக்குறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட்ல சந்திப்போம். நன்றி.